பெபில்லா ரோட் சேர்ந்த தௌலகல விஷயமா நாசிர் டொம்மா தான் நான் பேசுகிறேன். ஏண்ட தம்பிட சம்மந்தமாக தான் நாங்கள் குடும்பத்தை பேசி வச்சிருந்தோம். அவங்கெல்லாம் நல்ல விருப்பம் எல்லாம் சரி கண்டு தான் ஏண்ட புள்ள தொடர்புண்டா இருந்துச்சு. இப்போ ட்ரிப் போனாங்க, அங்கே இங்கே திரிஞ்சாங்க. ஏண்ட புள்ள ஈந்ததே அங்கே தான் கட்டார போய்த்து ஜப்பான் போயிட்டு எல்லா சல்லியும் ஏண்ட தம்பிக்கிட்ட அனுப்பினார். அந்த டைம் பச்சை வேன் ஒன்று தெரிஞ்சிச்சு. அந்த ஊர்ல எல்லாம் கேட்டு பாருங்கள். அதுக்கு பிறகு ஏண்ட சல்லியை அனுப்பித்தான் வேன் வாங்கி பஸ் வாங்கி வீடு கட்டி வீட்டு சாமானை வாங்கி திண்டு பிள்ளைக்கு மதரசாக்கு கட்டி உடுப்பு வாங்கி முழு இதையும் செஞ்சார். அதோட தான் ஏண்ட பிள்ளைய ரெண்டு வருஷத்துக்கு போகிறோம் ஏண்ட பிள்ளைய வெளியே வரட்டி விட்டுட்டார். அதுக்கு போகிற ஒன்றும் செய்யலாமா தான் ஏண்ட பிள்ளை இந்த பிரச்சனை வந்து ஏண்ட வீட்டில் செல்லிச்சு இப்படித்தான் உண்மை ஒரு காகிதம் எடுக்கணுங்க. அதுக்கு காரணமே என் ஹில்மி தம்பி தான் என்னைய ரோட்டில் விரக்கி விரட்டி விட்டுட்டான் உம்மான்னு சொல்லி அழுது ரோட்டில் நின்றான். அதுக்கு பிறகு நான் வந்து தாய் என் புள்ள ரோட்டில் இருக்க போல என் கணவர் மூட்டுழுக்கில் ஆயிரம் ரெண்டு போயிட்டு இருந்தார். வாண்டு நான் என் பிள்ளைய கூப்பிட்டு எடுத்து எல்லா கதையும் கேட்டேன். அந்த கதையெல்லாம் கேட்டுட்டு கடிதம் மூலமாக அப்படியே கொடுத்து எழுதிக்கிறேன். அதை வாசித்து பார்த்தா முழு பேருக்கும் தெரியும். இப்போ ஏண்ட தம்பி ஏண்ட புள்ளைய பொய்யை சொல்லி கப்பம் கேட்குறான்னு அது கேட்குறான்னு சொல்கிறான். அது இல்லை உண்மை. அவன் என்கிட்ட சொன்னான் ஜப்பான்லேக்கு போல உம்மா நான் ஹில்மி மாமாவுக்கு முப்பத்தஞ்சு லட்சம் அனுப்பினேன்றார். அதுக்கப்புறம் முப்பத்தி ரெண்டு லட்சம் அனுப்பினார். அவரோட பழைய வேனை விற்று தான் உம்மா டொல்பின் வாங்கிட்டு என்னை போல் உண்மையான முழு கதையும் சொல்லிச்சு. அதோட நான் ரெண்டாவது கல்யாணம் முடிச்சுக்கிறேன். என்ன நடந்தேன்னு அவ்வளவு நான் கடிதம் ஒன்று போட்டு வாட்ஸ்அப்பில் போட்டிருக்கிறேன். எல்லாரும் பாருங்கள். ஹில்மி சொன்னதெல்லாம் போய் என் புள்ளி ஹில்மி ரோட்டில் இறக்கினதுக்கு போகிறோம். நான் எவ்வளோ கஷ்டப்பட்டு என் குடும்பங்கள் எல்லாம் என் புள்ளைய வச்சு என் வீட்டில் பிரச்சனை என் மாப்பிள்ளை பிரச்சனை எல்லாத்தையும் நான் பொறுத்து படைச்சா ரப்பு அல்லாக்கு நான் பாவம் சாட்டி இந்த இதை செஞ்சேன். என் புள்ள செல்லது அம்புற கொள்ள செல்லுது. என் புள்ளைய திரிஞ்சு ஆட்டால போயிட்டு அங்கால போயிட்டு அப்போ இதுக்கு சண்டை பிடிச்சி ரோட்டில் இறங்கி ரோட்டில் ஒரு போலீஸ்காரர்கிட்ட சரி கதையை சொல்லி பலாயில் தங்கினிக்கு வச்சு என் புள்ளைய காட்டி கொடுக்கலையும். அதுக்கு அது ஏன் பொறுத்து கொண்டு இருந்துச்சு, ஏன் வாப்பா செஞ்ச அநியாயம் தெரியும். என் புள்ள சொன்னா உம்மா அவர் பஸ்ஸை வச்சு விச்சு கொள்ளட்டும், ஹயர் ஓடுறான் தானே ஸ்கூல் ஹயர், அதே நேரம் ஊடு அவங்களுக்கு வேணும் தானுமா வேணை விற்று தர சொல்லி செல்லுங்கம்மாண்டு. அதுதான் என் புள்ள கடைசியாக கேட்ட வார்த்தை.